இதில் நீங்கள் கட்சியின் புதிய உறுப்பினர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் நம்முடைய கட்சி அட்டையை கொடுத்து, உறுப்பினர் அட்டையை கொடுத்து நீங்கள் பலப்படுத்த வேண்டும். எதுவும் கிடையாது. அந்த வகையிலே நீங்கள் களத்திலே இறங்குங்கள், நாம் வெற்றி பெறுவோம். எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய மாநாட்டை பற்றி பேசினார்கள். இந்த மாநாடு இந்தியாவை திரும்பி வைக்கப்பட்ட மாநாடு, இந்தியாவை திரும்பி பார்த்த மாநாடு நம்ம மாநாடு. இந்த மாநாட்டிலே எல்லாம் ஒன்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஒரு சில கட்சிகள் பொறாமையிலே பார்த்தார்கள். திமுக போன்ற கட்சிகள் எல்லாம் பயத்திலே இந்த மாநாட்டை பார்த்தார்கள். திமுகவுக்கு இப்பொழுது பயம் வந்துவிட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தம் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமாக திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற முடிவாக இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் நம்முடைய கட்சி அட்டையை கொடுத்து உறுப்பினர் இன்னும் நாம் செய்ய இருக்கின்றோம். இதில் நீங்கள் களத்திலே சென்று நம் வேலை திட்டங்கள், குறிப்பாக நம்முடைய கட்சியின் புதிய உறுப்பினர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் நம்முடைய கட்சி அட்டையை கொடுத்து உறுப்பினர் அட்டையை செய்ய வேண்டும். செய்ய முடியுமா? முடியுமா? நிச்சயமாக நம்மால் முடியாத எதுவும் கிடையாது. அந்த வகையிலே நீங்கள் களத்திலே இறங்குங்கள். இந்த மாநாட்டை பார்த்தார்கள். திமுகவுக்கு இப்பொழுது பயம் வந்துவிட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 4 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள், எனக்கு மருத்துவ உள்ஒதுக்கீடு எனக்கு கொடுக்க முடியாது, 30% சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால்தான் நான் உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்கின்றார். நினைத்து பாருங்கள், இதை 4 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்ல வேண்டியதுதான். இப்பொழுது சொல்வதற்கு என்ன தேவை? 4 ஆண்டு காலமாக நாம் சொல்லி வருகின்றோம். இப்பொழுது ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர். இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தினால்தான் நாம் தமிழ்நாட்டிலே மத்திய கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் தமிழ் இந்தியாவிலே பல மாவட்டங்களில், குறிப்பாக கர்நாடகா, ஆந்திரா.